THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல்.
இந்த திருக்குறள் உலக சாதனை மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கம். திருக்குறள் ஏன் உலகத்தில் பேசப்படுகிறது, ஏன் போற்றப்படுகிறது? திருக்குறள் ஜாதி வெறியை பேசவில்லை, மதவெறியை பேசவில்லை, இனவெறியை பேசவில்லை, ஏன் மொழி வெறியை கூட பேசவில்லை. மனிதருடைய வாழ்வியல் கருத்துக்களை மட்டும் திருக்குறள் மூலமாக திருவள்ளுவர் பேசியிருக்கின்றார். அதனால் இது பேசப்படுகிறது, உலகம் பூராவும் போற்றப்படுகிறது. அண்ணன் புரந்தர அண்ணன் சொன்னார் ஆரம்பத்தில், ஒருத்தர் 30 திருக்குறள் தெரிஞ்சிருந்தா போதும் வாழ்க்கையில் சிறப்பாக வாழலாம்னு. இல்லவே இல்லை. ஒருத்தருக்கு 10 திருக்குறள் தெரிஞ்சிருந்தா போதும் வாழ்க்கையில் கஷ்டம்னா என்ன, நஷ்டம்னா என்ன என்கிறது தெளிவாக புரிஞ்சிடும். என்ன இல்லை திருக்குறளில், என்ன இல்லைங்கிற திருக்குறளில் 10 திருக்குறளை தெரிஞ்சுக்கிட்டாவே நாம் இந்த அளவுக்குன்னா, இன்னும் மொத்த திருக்குறளையும் தெரிஞ்சுக்கிட்டா நாம் எந்த அளவுக்கு? ஆன்மீகம் பேசப்படுகிறது திருக்குறளிலே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஐயா புவியரசனார் போன்றவர்கள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகலவன் முதற்றே உலகு என்று சொல்கிறார்கள். யார் எப்படி வேண்டுமானாலும் சொல்லட்டும், ஐயன் வள்ளுவன் சொல்லிட்டு போனது உண்மைதானே? இப்படி ஆன்மீகம் பேசப்படுகிறது திருக்குறள். கல்வியை பற்றி பேசப்படுகிறது திருக்குறளிலே. கல்வியை பற்றி பேசப்படுகிறது. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பள்ளி கல்வி படி, அப்புறம் உயர்கல்வி படி, அப்புறம் மேல்நிலை படிப்பு, அப்புறம் பட்டப்படிப்பு, அப்புறம் பல்கலைக்கழக படிப்பு, அப்புறம் நீ இப்படி எதை வேணாலும் படிச்சுக்கிட்டே போ. ஆனால் நீ படிக்கிறதுக்கு உண்டான அர்த்தம் என்னன்னா, நீ படித்த மாதிரி நில்லு, படித்த மாதிரி நடந்துக்கோ. அதுதான் கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்கு தக என்று திருவள்ளுவன் சொல்கிறான். உழைப்பை பற்றி பேசுது திருக்குறள். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தம் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது சாமியாலேயே முடியலன்னா கூட நீ உழைச்சன்னா, மெய் என்பது இந்த உடம்பு, இது எல்லாருக்கும் தெரியும். இந்த உடம்பை வச்சு நீ உழைச்சன்னாக்கா இப்போ உனக்கு கண்டிப்பாக அதனுடைய பலன், அதனுடைய பலன் உனக்கு நிச்சயமா கிடைக்கும். மருத்துவத்தை பத்தி பேசுது திருக்குறள். நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்ற திருக்குறளை படி, அதாவது அதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சு பாருங்க. அப்புறம் பாருங்க, இந்த மருந்தே கூட வேண்டாம், இந்த உடம்பு மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அற்றது போற்றி உனின். அதாவது தேவையில்லாத சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்காதீங்க, இந்த வயித்தை கெடுத்துக்காதீங்க அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார் பாருங்க. மனுஷன் நாக்கை அடக்கி பேசணும், அதை சொல்றார் பாருங்க திருக்குறள் மூலியமா திருவள்ளுவர். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கர் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. நட்பை பத்தி பேசுறாரு. நட்புனா எப்படி இருக்கணும்? உடுக்கை இழந்தவன் கைபோலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. நான் இங்க பேசிட்டே இருக்கிறேன்னா என் வேட்டி அவர் கட்டிங்கிற வேட்டி அவருதுன்னா என் கை என்னைய அறியாம ஓடி போய் எப்படி அந்த வேட்டியை லபக்குன்னு பிடிச்சிக்குதோ அது போல நண்பனுக்கு ஒரு கஷ்டம்னா, அதாவது நீ ஓடி போய் அந்த நண்பனுக்கு உதவி செய், அதுதான் சிறந்த நட்பு. இதை விட வேற யாருங்க ஒரு விளக்கமா சொல்ல முடியும் நட்பை பத்தி? துன்பத்தை பத்தி பேசுது திருக்குறள். கஷ்டம் வராம வாழ்க்கையில யாருக்குமே இருக்காது, கண்டிப்பா வரும். அப்படி வர நேரத்தில் இடுக்கண் வருங்கால் நகுக, அதாவது துன்பம் வரும்போது நீ சிரிச்சு பழகு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு திருக்குறள் மூலயமா. இது மாதிரி எவ்வளவோ சொல்லிட்டு போலாம் திருக்குறள் பெருமைகளை. ஐயோ, காதலை பத்தி எவ்வளவு அழகா பேசுதுங்க திருக்குறள். கண்ணதாசன் சொல்வான், நான் காதலின் அர்த்தத்தை வள்ளுவனிடத்தில் கற்றுக்கொண்டேன். ஊடலில் தோற்றவர்தான் காதலில் வெற்றி காண்பார். இது காதலின் இலக்கணம். இந்த இலக்கணத்தையும் நான் திருவள்ளுவத்தில் இருந்து நான் இதை கற்றுக்கொண்டேன் என்று அடிக்கடி கண்ணதாசன் அவர்கள் சொல்வார். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும். ஏ மனுஷா, நீ அடக்கமா இருந்தினா நீ அமரருள் உய்ப்பாய், இல்லைன்னா உன் வாழ்க்கையில பேரு இருள் கவ்விக்கும். இதைத்தான் இப்படித்தான் திருவள்ளுவர் திருக்குறள் மூலமாக வாழ்வியல் கருத்துக்களை சொல்லி இருக்கிறேன். நான் சொன்ன 10 திருக்குறள்லயே இவ்வளவு இருக்குன்னா, மொத்த திருக்குறளையும் கத்துக்கிட்டோம்னா இன்னும் எவ்வளோ நமக்கு வாழ்க்கையில பயனுள்ளதாக இருக்குங்கிறத இந்த நேரத்திலே பதிவு செய்து, இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
THEAN MITTAI இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.